அப்படியே எங்களுக்கு வந்துருப்பேன். அவனை எடுக்காத, அவனை எடுக்காத, அவனை எடுக்காத, அவனை. Welcome to time pass vlogs. So friends, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூம் டூர் தான் பார்க்க போறோம். ஹாஸ்டல் டூர் எடுக்கலாம்னு பார்த்தோம், பட் ஆனால் நடக்கல. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ரூமு. நாலு அடி எட்டு அடி இருக்கும். ஒரு நாய் எப்படி தான் இப்படி பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் அதை கவனிக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ரூமோட என்ட்ரிலேயே பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி. ஸோ இது வந்து
ஏ செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன்.
இது எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்றேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி வாஷ், குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், சாக்லேட் ஸ்மெல் வரும், நல்லா இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டம்ளர். டம்ளர் இருக்குடா, எதுக்குடா அது?
ம். எதுக்குடானா தெரில.
ஸோ டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ தான் யூஸ் பண்ணுவ அப்பப்போ.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணு, என்னோட பென் தான், எக்ஸாம் பெண்ணு தான். ஸோ இதில் எழுதி நான் ஃபெயில் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால இது நமக்கு வேணாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷு. ஸோ இது வந்து என்னோட ப்ரெஷ் கிடையாது, இது யாருடைய ப்ரெஷ்ன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால வேணாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விம் இருக்குது. இது எல்லாரும் எல்லா ரூம்லேயுமே இருக்கும் பாத்திரம் விளக்குறதுக்காக. நாங்கள் விம் சோப்பு தான் யூஸ் பண்ணிருந்தோம். சரி லிக்விடுக்கு மாறுவோம், கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கும்னு சொல்லி விம் லிக்விடுக்கு மாறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஜாமெட்ரி பாக்ஸ் இதுதான். இதில் தான் பென்சில் பேனா எல்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிளிப்பு ஃப்ரெண்ட்ஸ். கிளிப்பு துணி துவைச்சா துணி காயணும் இல்லையா? ஸோ அதுக்காக கிளிப் நிறையா வாங்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும்.
ஸோ இந்த டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் ஒரு நாள் ஊருக்கு போகும்போது டிக்கெட் நூற்றம்பது ரூபா போட்டு புக் பண்ணேன். அதை கேன்சலேஷன் பண்ணேன். அதுக்கு ஜிபேல அமௌண்ட் ஜி ரீஃபண்ட் பண்ணுறேன்னு சொன்னவங்க தான் டிக்கெட் இன்னும் வச்சிருக்கேன், இன்னும் அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிம்மரு. ஏன்னா எங்கள் காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்ன்றதுனால பார்த்தீங்கன்னா சேவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு கூட எடுக்கணுமா? ஸோ அதனால இதை வந்து நான் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் காலையில். அதுக்காக சார்ஜ்
யார் என்று தெரிகிறதா?
சார்ஜ் போட்டிருக்கேன். ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டு. இது வந்து நம்மளோட ஃப்ரெண்டு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தட்டினீங்கன்னா கலர் மாறிட்டே இருக்கும். பச்சை, மஞ்சள், வெள்ளை, சிவப்பு. காப்பிரைட் கொடுத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக் பாய்லர். இது வந்து நாங்கள் வாங்கினோம், ஒரு நாள் வாங்கி வச்சோம்.
எதுக்கு?
ஒரே நாள் மட்டும்தான் வாங்கினோம், ஒரே நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணோம். நான் பாருங்க, ஒரே நாள் மட்டும் இதில் முட்டை வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாள் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் முட்டை வாங்கவும் காசு இல்லை, எக் பாயில் பார்க்கவும் டைம் இல்லை. ஸோ நான் இப்படி ரூமில் இப்படி தான் இங்கேயும் கட்டிட்டு சுற்றிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை கண்டுக்காதீங்க, நம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ
எனக்கு மட்டும் கன்டென்ட் கேதச்சா?
ஆ புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது இது என்ன அப்படின்னா என்னது ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த பாருங்க லிக்விடு. இது இதை வந்து தட்டில் ஊற்றணும், தேய்க்கணும், கழுவணும். இதுதான் இதோட வேலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன எக் பாய்லர் காமிச்சாச்சு. ஸோ இது வந்து இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ்க்காக ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பொண்ணுகிட்ட வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது யூஸ் பண்ணவே இல்லை, டிராஃப்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எங்கே இருந்தாலும் வாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இது. ஸோ இதில் பேர்லாம் எழுதியிருக்கு, ஸோ காட்ட மாட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கர்ச்சிப். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கர்ச்சிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட கர்ச்சிப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டப்பை நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால்குலேட்டரு, என்னோட பழைய ட்ரெஸ்ஸு எல்லாமே இதில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கபோர்டு. கபோர்டு ரொம்ப அசிங்கமாக தான் இருக்கும். கபோர்டில் ட்ரெஸ்ஸு வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரே ஒரு வாட்ச் மட்டும் வச்சுருக்கேன். ஆ இன்னொன்று காட்டணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஃபஸ்ட் டைமாக இந்த காலேஜில் நான் ஜெயிச்சு வாங்கின ப்ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த புக் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க ஆர் மணிகண்டன். சில பேருக்கு இங்கெல்லாம் வயிறு எரியுது. ஸோ அதனால் நான் கவலைப்பட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, பேட்டாலே அடிச்சு விடுவேன்.
ஐயோ, எங்கேயோ நாய் கொலைக்குது. யாரோ கூப்பிடுறாங்களா?
ஏ வீடியோ ஓடிட்டு இருக்கு ப்ரோ, கமெண்ட் இருக்கும்.
வீடியோ ஒன்று எனக்கு பாய்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட பர்சனல், என்னோட கொஸ்டின் பேப்பரு, என்னோட மார்க் ஷீட்டு எல்லாமே இருக்குது இதில். இதுதான் இது ரெண்டும் என்னோட கபோர்டு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ட்ரெஸ் எல்லாமே இதில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு, ஒரு ரெக்கார்ட் நோட்டு, ஒரு எக் பாய்லர் எம்டி பாக்ஸ் இருக்குது. அவ்வளோதான். அடுத்து இதில் இது வேணாம், இல்லை இந்த கபோர்டு வேணாம், இது கொஞ்சம் பர்சனல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லேப்டாப் பேக்கு வினோத்துக்கு. வினோத்துக்காக நான் ப்ரைஸ் பண்ணேன் அவன் பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணது இது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சும்மா தான் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மவுஸு. இது வந்து வினோத் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் எங்களுக்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்ஸு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட பர்ஸு எம்டியாக தான் இருக்குது. ஸோ அதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ வரேன் ஃப்ரெண்ட்ஸ். தீப்பெட்டி எதுக்கு ஃபர்ஸ்ட்டில் காமிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் கொசு தொல்லை, சென்னைனாலே கொசு தொல்லை அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக மஸ்கிட்டோ ஆயில் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஜா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பார்த்தீங்கன்னா திருநீர், அதாவது எதுக்காகனா நான் எக்ஸாமில் பாஸ் ஆகணுன்றதுக்காக வாங்கி வச்ச திருநீர்.
பாஸ் ஆனியாடா?
ஆனால் பாஸ் ஆகலை. ஸோ அது வேணாம் நமக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கபோர்டில் ஒன்றுமே இல்லை, இந்த கபோர்டில் ஒன்றும் இல்லை. வாங்க அடுத்த கபோர்டுக்கு போகலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட என்னோட சீப்பு ஃப்ரெண்ட்ஸ். தலை சீவருக்காக யூஸ் பண்ணிட்டு இருப்பேன் இந்த சீப்பு. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் எம்டியாக தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு போவோம். கிரிக்கெட் விளையாடுறதுனா ஒரு நாள் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எங்கடா பால்? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிரிக்கெட் விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். டிஎன்பிஎல்லாம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாங்க. என் நேரம் சென்னை வந்துட்டேன், அதனால போக முடியல. ஸோ உங்களுக்கு தான் ஒரு பால் ஆடி காட்டுறேன். ஆடு போடுற பாரு, வணக்கம் நேரம் போடுறா. ஃப்ரெண்ட்ஸ் நான் மற்ற எந்த விஷயத்துலையும் டென்ஷன் ஆக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பால் போடுற விஷயத்துல மட்டும்
குறிப்பாது கூட அடிக்க தெரியல.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் கட் பண்ணிடுவீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கிருச்சு வலிக்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் கரெக்டாக ஆடுறோம் பாருங்க. ஓ ஹெலிகாப்டர் ஷாட். அமுட்ரா வெயிட் எல்லாம் வருவாரு. இருங்க இருங்க, நானே ஆடி காட்டுறேன். அவன் போட்டா கரெக்டாக வர.
லே
ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க.
ஏய், ஃபேனை போட்டு விடுங்கடா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்டரே இதுதான்,
மோகன் எல்லாம் உடனே சொல்லணும் மோகனை, உன்னை ஹெல்ப் பண்ற. ஏய் ஃபேனை போடுறா.
கத்தி, காய் வெட்டுற கத்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா வாலிபாலு. நான் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு வாலிபால் ஸ்டேட்டு.
ஏய் ஃபேனை போடுறா ஃபர்ஸ்ட்டு.
அதாவது பார்த்தீங்கன்னா என்னன்னா வாலிபால் ஆடலான்னு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்டியூட்டாக கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்னை விளையாடவே கூடல, அதனால நானும் கற்றுக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு பேர் தான் சப்ஸ்டியூட்டு.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கத்தி, காய்கறிக்கான இதாக வாங்கினா வெட்டுறதுக்காக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம ரூமில் வேறு ஒன்றுமே இல்லையே, வேற என்னத்த காட்டுறது. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் படிக்கிறது செகண்ட் செமஸ்டரில் நான் படித்து வாங்குற பட்டம் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட தான். காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து படித்து படித்து டயர்ட் ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இங்கே வாங்க இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் பசங்க. ஸோ இதை எழுதுனதுக்காக இன்றைக்கி தான் நாங்கள் திட்டு வாங்கினோம் எங்ககிட்ட. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டு, பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சோப்பு பவுடர் இருக்குது துணி துவைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கெட்டு, இது வந்து ஹீட்டர் போடுறதுக்காக. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட லேப்டாப். இதில் தான் நான் வீடியோ எடிட்டிங் எல்லாமே பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹீட்டர் இருக்குது. இது வந்து துணி சுவிட்சு கிச்சு பொருள் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி குடிக்கிறதுக்காக ஹீட்டர் வச்சிருக்கோம். கெட்டில் எங்கடா? கெட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூமில் டீ வச்சிருக்கு. ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப டைம் வேஸ்ட் பண்றான்டா.
இதான் நம்ம ரூமு. ஸோ அடுத்து ஆ வாங்க, இதான் பார்த்தீங்கன்னா என்னோட சாப்பாட்டு தட்டு, என்னோட டிஃபனு. மூடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூமில் கிடக்கும். ஸோ இது வந்து நான் செருப்பு வாங்கினப்போ வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட first semester lab coat friends. அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் செப்பல் விடுற இடத்த காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டஸ்ட்பின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் வாங்கி குடிச்ச கோக்கு. பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ்.
கடைக்கு வாங்கி
எல்லாம் ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம செருப்பு எப்படி கிடக்குது பார்த்தீங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செருப்பு, டப்பாங் டப்பாங் செருப்பு. இந்த செருப்புலாம் உங்களால வாங்கவே முடியாது, விலை மதிப்பற்ற செருப்பு.
அப்படி சொல்ல முடியாது, எவனுக்குமே செருப்பு வந்து கரெக்டாக விடுறதுக்கு டைம் இல்லை. அதனால எல்லாத்தையும் இப்படி கச கச கசன்னு விட்டு வச்சிருக்காங்க.
என்ன உன் செருப்பு எங்கடா?
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோட ரூமு. நம்ம பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது கெட்டில் தான் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கெட்டில்.
நான் என்ன சொன்னேன், போகும்போதே கெட்டில் எடுத்துட்டு போடான்னு.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிளாஸ்க். இதில் வந்து டீ போட்டு வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.